வணக்கம், நான் உங்கள் Thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளோட டெய்லரிங் வாழ்க்கை வந்து ஒரு கஷ்டமான நாட்கள்லேயும் எப்படி போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அது இல்லாமல் நம்மளோட யூடியூப் அதுக்காக எந்த மாதிரி நேரத்தை ஒதுக்கி நம்ம வந்து வீடியோஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு புதன்கிழமை காலையில் 5 மணிக்கு நான் வந்து எந்திரிச்சு மிஷினில் உட்காந்துருக்கேன். 5 மணிக்கு மிஷினில் உட்காரணும் அப்படின்னா நம்மளுக்கு எப்போ முழிக்கணும் அப்படின்னு பாருங்கள். எந்திரிச்சதுமே வந்து நம்ம பாத்ரூம் போனோமா, முகத்தை கழுவுனோம், மிச்ச வேலைகள் எல்லாம் முடித்தோம் அப்படின்ட்டு முகத்தெல்லாம் கழுவி கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தால் தான் மிஷினில் உட்காரவே முடியும். அதனால் எப்படி ஒரு 4:30 தாண்டினதுமே நமக்கு முழிப்பு வந்துடும். அலாரம் வைக்கணுன்னே தேவையில்லை, கண்டிப்பாக அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து ஒரு துணிகள் வந்து கொடுக்கணும் அப்படின்னா முழிப்பு வந்துடும். இப்போது காலையில் எந்திரிச்சு ஒரு சுடிதார் வந்து கொஞ்சம் பெண்டிங் இருந்தது, அந்த மாடல் மட்டும் முடிக்க வேண்டியது இருந்தது. அதனால் அதை காலையில் முடிச்சுட்டு ஒரு வீடியோவும் எடுக்கலாம் அப்படின்ட்டு நம்ம வந்து கேமரா ஸ்டாண்டில் ஃபோனையும் எடுத்து வச்சுட்டு வந்து உட்காந்தாச்சு. கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வீடியோஸ் எடுக்கிறதுக்கு டைமே கிடைக்காது. அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம ஒரு வீடியோ எடுத்துகிட்ருக்கோம், ஒரு மாடல் வந்து வச்சுட்டே தான் வீடியோ எடுப்போம். கொஞ்சம் பொறுமையாக தான் வேலை செய்ய வேண்டியது இருக்கும். அப்போ தான் நம்ம வீட்டுக்கு யாராவது வந்துகிட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து ஹாலில் தான் ஒரு தையல் மிஷின் வச்சுருக்கோம், அதில் தான் எல்லா வேலைகளுமே நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். அப்போ ஆட்கள் வருவாங்க, துணி தைக்கிறதுக்கு கூட நமக்கு ஆட்கள் வருவாங்க. திடீர்னு சொந்தக்காரவங்க அப்படி இப்படின்னு வரும்போது அது நல்லாவே இருக்காது. அந்த டைமில் நம்ம வந்து அந்த வீடியோவிலையும் கவனம் செலுத்த முடியாது, நம்ம வேலையிலையும் கவனம் செலுத்த முடியாது. அவங்கக்கிட்ட பேசணும், அவங்க துணி கொண்டு வந்தாலும் அதெல்லாம் நம்ம வாங்கி எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில நேரங்கள் கொஞ்சம் நெருக்கடியாக போயிடும். அதனால் அந்த வீடியோஸ் எடுக்கிற டைம் பார்த்திங்கன்னா ஒன்று ராத்திரியாக இருக்கும், அப்படி இல்லைன்னா அந்த விடியல் காலம் 4:30லேருந்து ஒரு 6 மணிக்குள்ளே முடிக்கிற மாதிரி பார்க்கணும். இதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் எப்போவாது ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஆரம்பிப்பேன். இப்போ வீடியோ எடுக்கிறதோட மட்டும் போகாது, வீடியோ எடுக்கணும், அதுக்கப்புறம் நம்ம எப்போ ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்ட்டு பார்க்கணும். அந்த டைமில் நம்ம வீடியோ எடிட் பண்ணணும், மறுபடியும் நம்ம அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து அப்லோட் பண்ணி எல்லா வேலைகளையுமே முடிக்கணும். எல்லா வேலையுமே ஒத்தைக்கு தான் பண்ணணும். பிள்ளைங்க வந்து படிப்பு இருக்கிறதுனால அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே பார்த்துட்ருப்பாங்க. நமக்கு இது சம்மந்தமாக எந்த ஹெல்ப்புமே இருக்காது. ஒருவேளை நிறைய கமெண்ட்ஸ் வந்து இருந்துன்னா மட்டும் பிள்ளைங்கக்கிட்ட கொடுப்பேன், அவங்க வந்து ரிப்ளை பண்ணி விடுவாங்க. இப்போ காலையில் எந்திரிச்சதுமே அந்த சுடிதார் வந்து தச்சு முடித்து வீடியோஸ் எல்லாமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் இருந்தது. நான் இப்போ என்ன பண்ணேன்னா உடனே அந்த வீடியோவை எடிட் பண்ணி அப்லோடும் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் முடிச்சுட்டு கொஞ்சம் உட்காந்துருக்கலாம் அப்படிங்கிற டைமில் நம்ம ரெகுலர் கஸ்டமர்கிட்டருந்து ஃபோன் வந்தது. அப்போ அடுத்த நாளே அவங்களுக்கு ஒரு 4-5 ப்ளவுஸ் இருந்தது. கண்டிப்பாக எனக்கு வேணும், ஏன்னா அவங்க வெளியூரில் இருக்கிறாங்க. அவங்க அம்மா இல்லைன்னா அக்கா தங்கச்சி யாராவது அவங்க வந்து ஊருக்கு போகும்போது வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு இதில் தான் இருக்கும். இல்லை அவங்களே வந்து வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். முடிச்சு வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு மாதம் போலவே இருக்கும் நம்ம வீட்டுக்கு வந்து. இந்த கோவில் கொடெல்லாம் நடந்துட்டு இருந்ததுல அந்த டைமில் அப்போ நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா, கொஞ்சம் அவசரமாக வேலை இருக்குது, எனக்கு தைக்க முடியாது, கொஞ்சம் மெதுவாக கொடுக்குறேன் அப்படின்ட்டு சிங்கிள் ப்ளவுஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வச்சுருந்தேன். இப்போ வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சமையல் வேலையெல்லாம் பார்த்துட்டு அன்றைக்கி நைட்டு வந்து ஒரு 4 5 சிங்கிள் ப்ளவுஸ் இருந்தது. அதில் வந்து 4 ப்ளவுஸு நார்மலாக வீக்கழுத்து, பாக்கழுத்து, ரவுண்டு அந்த மாதிரி கட் பண்ணி தைக்க சொல்லிட்டாங்க. நைட்டே வந்து அன்றைக்கி 2 ப்ளவுஸ் வந்து முடித்து வச்சுட்டேன். இது வந்து அடுத்த நாள் காலையில், வியாழக்கிழமை காலையில். இப்போ நம்ம வந்து இதே போல் எப்போவும் ஒரு 5 மணிக்கு அந்த டைமில் எந்திரிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 8 மணிக்கு முன்னாடி ஒரு 2 ப்ளவுஸாவது முடித்து வச்சிடலாம், இந்த மாதிரி சிங்கிள் ப்ளவுஸாக இருந்தால். அப்போ இந்த சிங்கிள் ப்ளவுஸும் வந்து ஏன்னா அவங்க ஒரு 10 மணிக்கு வருவேன்னு சொன்னாங்க. 5 ப்ளவுஸ் இருக்க இடத்துல ஒரு 4 ப்ளவுஸாவது நம்ம முடிஞ்சதை முடித்து கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தச்சிருந்தேன். தச்சுட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 8 மணிக்கு மேலே ஆகிட்டு. ஏன்னா காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு ஒரு ப்ளவுஸ் முடிச்சுட்டு மறுபடியும் சமையல் வேலை பண்ணணும். பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போகிறதுனால அவங்களுக்குள்ள சாப்பாடு வேலைகளை வந்து முடிக்கணும். மறுபடியும் நான் வந்து உட்காந்துருக்கேன். இது வந்து ஒரு மணி கிட்டத்தட்ட ஒரு 8:30 ஆகிட்டு. சரி, உட்காந்துருக்க டைமில் இது வந்து எனக்கு ரெகுலராக நடக்கக்கூடியது. காலையில் ஒரு 8 இல்லைன்னா ஒரு 8:30க்கு ஒரு மெசேஜ் வந்து வரும் வாட்ஸ்அப்பில். அந்த மெசேஜுக்கு நம்ம வந்து பார்த்து ஒரு ரிப்ளை கொடுத்தோம் அப்படின்னா தான் அங்கே வந்து இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் மனசுக்கு அமைதியாக இருப்பாங்க. இல்லைன்னா ஏன் ரிப்ளை வரல, ரிப்ளை வரல அப்படின்ட்டு கொஞ்சம் யோசனையாக இருக்கும். ஏன்னா வெளியூரில் இருக்கிறவங்க எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. சரி, ஒரு ரிப்ளை பண்ணி விட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்கு பதில் ரிப்ளை பண்ணிட்டோன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா ரொம்ப சிந்திச்சுட்டே இருப்பாங்க. அதனால் அதையும் எடுத்து வந்து ஒரு ரிப்ளையும் பண்ணி விட்டாச்சு. விட்டுட்டு அப்படியே வந்து ஃபோன் வந்து கொஞ்சம் பார்த்துட்டே இருந்தேன். அந்த ஷார்ட்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே கடகடன்னு நம்ம வேலை வந்து இந்த நேரம் வந்து அப்படியே போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு நேரம் போகிறதே தெரியாது. அதுலேயும் ஒரு அரை மணி நேரம் போயிருக்கும். அதனால் என்ன பண்ணேன், ஒரு 2 ஷார்ட்ஸ் பார்த்ததுமே அப்படியே கட் பண்ணிவிட்டு இது நமக்கு உருப்படாது, இப்படியே ஃபோனில் இருந்தோம் அப்படின்னா அந்த ஃபோனில் வந்து மெலோடி சாங் வந்து வைப்பேன். மெலோடி சாங் வச்சுட்டு அப்படியே ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுருவேன். அவசரமாக வேலை செய்யும்போது அந்த பாட்டு வந்து ஓடிக்கிட்டே இருக்க டைமில் நம்ம வேலையும் அப்படியே நடந்துகிட்டே இருக்கும். இதுதான் நடக்கும். இப்போ வந்து 10 மணிக்கு வருவேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, 10 மணிக்குள்ளே இது கண்டிப்பாக முடித்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு நான் வந்து தச்சுட்டு இருந்தேன். தச்சி வந்து ஓரளவுக்கு முடித்து எடுத்து வச்சாச்சு. அவங்க ஃபோன் பண்ணாங்க, என்னால் எடுக்க முடியலை. நான் வந்து கொஞ்சம் குளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாத்ரூம் போயாச்சு, எடுக்க முடியலை. 2 டைம் ஃபோன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்க வந்து அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணலை. எனக்கும் ஃபோன் பண்ண முடியாது. என்னாச்சு அப்படின்னா ஃபோனில் வந்து பேலன்ஸ் முடிஞ்சிட்டு, பையனும் வீட்டில் இல்லை, பிள்ளையும் ஸ்கூல் போயாச்சு. அப்போது எனக்கு வந்து நம்ம ஃபோனில் அக்கௌண்ட்லேயும் பேலன்ஸ் இல்லை.
ரீசார்ஜ் பண்ண முடியாமல் ஆயிட்டு. சரி, அவங்க என்ன நினச்சிருப்பாங்க, ஒரு சில ஆட்களாக இருந்தால் நம்ம ஃபோன் பண்ணோம், அவள் துணி தைக்கலை அதனால் ரிப்ளை பண்ணலை அப்படின்ட்டு நினச்சிருப்பாங்க. இவங்க வந்து அதுக்கப்புறமா சரி துணி தைக்கலை போல், நம்ம வந்து இனி ஃபோன் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அதில் நான் வந்து 4 ப்ளவுஸ் முடித்து வச்சுருந்தேன். அதை வந்து நான் ரெண்டாவது ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா கூட வாங்கிட்டு போயிருப்பாங்க. நானும் வேறு ஏதோ ஒரு ஞாபகத்தில் வேலை கருத்தில் அப்படியே இருந்துட்டேன். ஏன்னா ஃபோன் பண்ணலைனாலும் ஒரு சில டைம் வந்து வீட்டில் வந்து வாங்கிட்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் இருந்தேன். இப்போ அந்த முடிச்சு வச்ச ப்ளவுஸையும் அவங்க வந்து நம்ம ஃபோன் எடுக்கலைல்ல, அதனால் வாங்கிறதுக்கு வரையில. அது வந்து எடுத்து ஒரு பக்கம் வச்சாச்சு. இது கூட ஒரு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அது எப்படின்னா கொஞ்சம் மாடல் கேட்டாங்க. அப்போ நான் சிங்கிள் ப்ளவுஸில் மாடல் தைக்க முடியாது, லைனிங் கொடுத்தா மட்டும்தான் மாடல் தைச்சா நீட்டாக இருக்கும் அப்படின்ட்டு சொன்னேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு 10-15,000 ரூபா ரேட்டுக்கு இருக்க சாரீக்கு பழைய ப்ளவுஸ் வந்து செட் ஆகலை அப்படிங்கிறதுக்காக புதுசாக ப்ளவுஸ் வந்து அது எடுத்து கொடுத்துருக்காங்க. அதில் சிங்கிளாக தைக்க சொன்னாங்க. எனக்கு தைக்கக்கு மனசு இல்லை. ஏன்னா அந்த சாரியை பற்றி எனக்கு தெரியும். ஏன்னா வருஷ கணக்கில் ஒரு நம்ம தையல் எப்போவும் முடித்தோமோ அந்த டைம்லேருந்தே நம்மகிட்ட தைச்சிட்ருக்காங்க அப்படிங்கிறதுனால அவங்கவுங்களுக்குள்ள அவங்க கொண்டு வர சேரீ எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அதனால் நான் வந்து இதில் ப்ளைனாக தைச்சா நல்லா இருக்காது, நம்ம வந்து கொஞ்சம் லைனிங் போட்டு தைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ப்ளவுஸ் மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அதையுமே வந்து தைச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கச்சில நம்மளுக்கு வந்து தான் அடிக்கடி ஏதாவது ஒரு சொதப்பல் வரும் இல்லையா? அதனால் வந்து 2-3 நாளாகவே கொஞ்சம் அந்த அலர்ஜி மாதிரி இருந்ததுனால கொஞ்சம் காய்ச்சல் வந்துட்டு. காய்ச்சல் வந்தது. ஏன்னா இதுக்கு காரணம் வந்து நம்ம வந்து தொடர்ந்து ஒழுங்காக தூங்காமல் கொஞ்சம் டைமை தூங்குறதுக்கு நமக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்குன்னு ஒதுக்காமல் வேலை வந்து செய்கிறதுனால இப்படி வந்து கொஞ்சம் வரதான் செய்யும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மாத்திரை மருந்து எடுத்து சரி பண்ணிடுவோம். அதனால் அப்படியே போயிட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் நல்லா தூங்கினேன் அப்படின்னா ஓரளவுக்கு சரியாகும். ஆனால் என்னென்னு தெரியல, இப்போ கொஞ்ச நாளாகவே படுத்தாலும் ஒழுங்காக தூக்கமும் வர்றதில்ல. இதுதான் எனக்கு பிரச்சனையே. நல்லா துணி தைக்கலாம் ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா அந்த தூங்குற டைமை வந்து விட்டுருவேன். அதுக்கப்புறம் வந்து நம்மளாக போய் தூங்க போனாலுமே தூக்கம் வராது. அது நல்லா தூங்கிட்டோம், ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் நல்லா தூங்கிட்டு எந்திரிச்சோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் எதுவோ தூக்கமே வராமல் தான் இப்போ கொஞ்ச நாள் அப்படியே போயிட்டுருக்கு. அதனால வந்து இப்போது கொஞ்சம் தலைவலி, காய்ச்சல் அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு, சரி இன்னும் இருக்குல்ல அந்த ப்ளவுஸ் வந்து லைனிங் எடுத்து வச்சுருக்கு, இதை தச்சிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது தைக்க முடியலை. அப்புறமா இது வந்து ஓரளவுக்கு மாடல் வந்து எப்போ தைச்சேன் அப்படின்னா வெள்ளிக்கிழமை நைட்டு தான் தைச்சேன். வியாழக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஓரளவுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டேன். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இனி ரெஸ்ட் எடுத்தால் நல்லா இருக்காது அப்படின்னு நமக்கே தோணும். அதுக்கப்புறம் வேலையை வந்து பார்க்க ஆரம்பித்தாச்சு. கொஞ்சம் மெதுவாக மெதுவாக உட்காந்து துணிகள் வந்து தைக்க ஆரம்பித்தாச்சு. இப்போ வந்து காய்ச்சல் வருது, தலைவலி வருது அப்படின்னாலே முன்னாடிலாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியாவது உட்காந்து தைக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ என்னென்னு தெரியல, கொஞ்ச நாளாகவே கொஞ்சம் முதுகு வலி இருந்துகிட்டு இருக்குது. அதனாலேயே உட்காந்து தைக்கவே முடியலை. இப்போ இந்த கை மாடல் வந்து அவங்க அனுப்பி கொடுத்துருந்தாங்க, நம்ம முன்னாடி தைச்சிருந்தது. அதையும் வந்து நம்ம பார்த்துட்டு கை வந்து லைனிங் எல்லாம் போட்டு இந்த மாடலில் தைக்கலாம் அப்படின்ட்டு லேஸ் ஒர்க்கு தான் வச்சு தைச்சிருந்தேன். தைச்சி இது வந்து எப்போ அவங்களுக்கு டெலிவரி கொடுத்தேன் அப்படின்னா சனிக்கிழமை காலையிலே கொடுத்தேன். ஏன்னா இது வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து இந்த ப்ளவுஸையும் கம்ப்ளீட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம் இல்லையா. அதுக்கப்புறம் அவங்களே ஃபோன் பண்ணாங்க சனிக்கிழமை என்னாச்சு அப்படின்ட்டு. அப்போ நம்ம வந்து ரீசன் சொல்லும்போது சரி அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா பல வருஷமாக நம்மக்கிட்ட வந்து அப்படியே தச்சுட்டே இருக்கனால நம்மளை பற்றி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும். நம்ம வந்து நிறைய பேர்கிட்ட எல்லா விஷயங்களும் ஷேர் பண்ண மாட்டோம். ஒரு சில மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் விஷயங்களை ஷேர் பண்ணுவோம் பாருங்கள். அதனால் நம்மளை பற்றி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும், நம்மளோட கண்டிஷனை பற்றி தெரியும். அதனால் அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க, வெயிட் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் அவங்களுக்கு வந்து இதையும் முடித்து எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுதான் அந்த லைனிங் போட்டு தைச்ச ப்ளவுஸ். இது வந்து சில்க் சாரீக்காக தைச்சது. மிச்சம் ஒரு 4 ப்ளவுஸ் வந்து சிங்கிளாக தைச்சிருந்தோம், ஒவ்வொரு நெக் வச்சு எல்லாமே எடுத்து வச்சுட்டு அவங்க ஃபோன் பண்ணி கேட்டதுக்கப்புறமா அவங்க பக்கத்தில் அவங்க அம்மா வீடு தங்கச்சி வீடு எங்கேயாவது கொடுத்து விட்ருவோம். அவங்க வந்து காசு கொடுத்து விட்ருவாங்க. இப்போது நம்ம வந்து உடம்புக்கே முடியாமல் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்கிறதுனால அதில் உள்ள காசை வாங்கி நம்ம எதுக்காவது யூஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். சரி, ஒரு வேலை செஞ்சோம், கஷ்டப்பட்டு செஞ்சோம், அதில் ஒரு வருமானம் வந்து எதுக்காவது யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் இது எல்லாமே நம்ம வந்து முடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருந்து கொஞ்சம் நேரம் படுத்து சும்மாவாவது கண்ணை மூடிட்டாவது படுத்துருக்கணும், பாடி கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. இப்போ நம்ம குரல் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா அந்த அலர்ஜி வந்து கொஞ்சம் வர ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே குரல் எல்லாமே மாறிடும். நம்ம வந்து கொஞ்சம் வேகமாக பேசணும் அப்படின்னா மூச்சு வாங்குற மாதிரி இந்த மாதிரிலாம் வந்துட்டுருக்கோம். எதனால தான் இப்படி ஆகுதுன்னு தெரியலை. டாக்டர்கிட்ட போய் கேட்டால் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரெஸ்ட் எடுக்கக்கூடிய வயசெல்லாம் இல்லை நம்மளுக்கு. நம்ம வீட்டில் வந்து பிள்ளைங்க எல்லாருமே படிக்க ஆரம்பித்தாச்சு. 2 பிள்ளைங்க காலேஜ் போயிட்டாங்க, ஒரு பிள்ளை வந்து +2 போயிட்டுருக்கான். இப்போ வந்து நம்மளோட பண தேவைகள் பார்த்திங்கன்னா 2 மடங்கு 3 மடங்கு அந்த மாதிரி பெருகி போச்சு. அதனால் இந்த மாதிரி ஓடி ஓடி உழைச்சா மட்டும்தான் நம்ம அந்த அந்த இடத்துல இருந்து வெளியில் வர முடியும் அப்படிங்கிறதுக்காகவே ரெஸ்ட் இல்லாமல் கொஞ்சம் வேலை செய்கிற மாதிரி இருக்குது. வீட்டிலே இருந்து வீட்டு வேலை எவ்வளவு இருக்கோ அந்த வேலைகள் எல்லாமே முடிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து டெய்லரிங் வேலையும் பார்க்கணும். இது வந்து ஒரு சின்ன விஷயமே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயும் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா சொல்லுவாங்க, வீட்டு வேலையை பார்க்குறதுக்கே எனக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, ரெஸ்ட் இல்லை, பிள்ளைங்கள பார்க்க முடியலை அப்படி எல்லாமே சொல்லுவாங்க. என்னோடய டெய்லராக இருக்கிற வரலாறை கேட்டிங்கன்னா, பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போதே வந்து பிள்ளைங்கள வீட்டில் சாப்பாடெல்லாம் பண்ணி வச்சுட்டு நான் வந்து கடைக்கு போய் துணி தைக்கிறதுக்கு போயிருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வீட்டிலே கொஞ்சம் துணிகள் வர ஆரம்பித்ததுக்கப்புறமா தான் நம்ம பிள்ளைங்கள பார்த்துட்டு வீட்டிலே இருந்து தைக்கலாமே அப்படின்ட்டு வந்து வீட்டிலே தைக்க ஆரம்பித்தேன். கடை எடுத்து செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்கும், நல்லா போகும் இன்னும் அப்படின்ட்டு. இல்லை, நம்ம பிள்ளைங்களே பார்த்துட்டு நம்ம வீட்டிலே இருந்து செய்கிறதே ரொம்ப நல்ல விஷயம். இருந்திருந்தாலும் நமக்கு நம்ம உடம்பு சூழ்நிலைகளும் அப்படி இருக்குது. அதனால் கொஞ்சம் நேரம் தைச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் படுத்துடலாம். இந்த மாதிரி கடை வச்சுட்டு தைச்சோம் அப்படின்னா காலையில் 5 மணிக்கு நைட்டு 12 மணி 1 மணி வரையெல்லாம் செய்ய முடியாது இல்லையா? அதனாலே நான் வந்து இந்த கடைங்கிறத பேச்சு அப்பப்போ ஞாபகத்தில் வரும், நம்மளும் ஒரு கடை வச்சு கொஞ்சம் நல்லா இன்னும் பெருசாக கொண்டு போகலாமா அப்படின்ட்டு. இருந்தாலும் நமக்கு இது போதும், கடவுள் இந்த அளவுக்காவது நமக்கு ஒரு திறமையை கொடுத்துருக்காரே அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தில் வீட்டில் இருந்தே நம்ம வேலைகளை வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ ஒரு நாளைக்கு ஒரு 4-5 ப்ளவுஸ் தைச்சாலே போதும். தொடர்ந்து இதை தைச்சிட்டு இருந்தனாலே நம்மளோட தேவைகள் ஓரளவுக்கு பூர்த்தியாகும். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய வீடியோஸ் வந்து கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து அப்லோட் பண்ணுறேன். எனக்கும் நிறைய ஆசை தான் நிறைய வீடியோஸ் கொடுக்கணும்னு. ஏன்னா எல்லாத்தையுமே ஒத்தையில் பார்க்குறதுனால கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நான் என்னால் எவ்வளோ தெளிவாக முடியுதோ அந்த அளவுக்கு நான் வந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இது அடுத்த வீடியோலையும் நம்மளோட யூடியூப் அனுபவத்தை வச்சு கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட பேசணும். ஏன்னா நிறைய பேர் வந்து சந்தேகத்தில் கேட்குறாங்க, பார்க்கும்போதே கேட்குறாங்க. அது இல்லாமல் இது எப்படி சமாளிக்கிறீங்க அப்படின்ட்டும் கேட்குறாங்க இல்லையா? அவங்களுக்காக இன்னொரு வீடியோ கண்டிப்பாக கொடுத்தாகணும். நம்ம பட்ட கஷ்டங்கள், லாபங்கள் எல்லாத்தையுமே அதில் சொல்லணும். தொடர்ந்து வந்து வீடியோ பார்த்துட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.